ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக சமைச்சாலும் கிராண்டாக சமைச்சாலும் நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் முக்கியம். அது மாதிரி நான் வந்து சாதத்துக்கு அரிசியை ஊற போட்டுட்டு பாசிப்பருப்பும் ஒரு ஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு போட்டு அதையும் ஊற போட்டுட்டு தேங்காவை துருவி அதை அது கூட சோம்பு போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு பருப்பையும் சாதத்தையும் வேக வச்சு எடுத்துட்டேன். தேவையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, அரை பூண்டு தான் அதில் எடுத்திருந்தேன். அவரைக்காய் எல்லாத்தையும் கழுவி கட் பண்ணி ஒன்றாவே போட்டுட்டேன். அதுக்கிடையில் பருப்பும் வெந்து வந்துருச்சு. அதே குக்கரில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவரைக்காய் எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, இது ரொம்ப சிம்பிளாக பண்ணது. புரட்டாசி மாதங்கிறதுல முடிஞ்ச வரைக்கும் சைவமாக இருப்போமே அப்படிங்கிறதுக்காக எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. தண்ணி விட்டுட்டு அதில் குழம்பு பவுடர் போட்டுட்டு அதுக்கிடையிலையே அது கொதித்து வரங்காட்டியும் உருளைக்கிழங்க கட் பண்ணி தண்ணி போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக விட்டுட்டேன். அந்த பருப்பையும் குழம்பையும் 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இதையும் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதை 2 விசில் விட்டு எடுத்தோன்னே பருப்பு வேக வச்ச பருப்பையும் தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை வந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருந்தேன். இந்த பொரிச்ச குழம்பு வந்து பாசிப்பருப்பு போடாமையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம். அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து சப்பாத்தி போட்டுக்கிறதுக்காக தான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தேன். எனக்கு காரம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னு கொஞ்சமாக குழம்புத்தூள் போட்டிருந்தேன். அதுங்காட்டியும் உருளைக்கிழங்கும் வெந்து வந்துருச்சு. மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருந்ததுனால நான் தயிர் ஊற்றலை, இல்லாட்டினா கொஞ்சமாக தயிர் விட்டுருப்பேன். இது வந்து தயிர் இல்லாமையே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த அவரைக்காய் பொரிச்ச குழம்பும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் மாதிரி கத்திரிக்காய் போடலாம், முள்ளங்கி போடலாம், எல்லா காயுமே போட்டு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் போட்டு வைக்கலாம், சுண்டைக்காய், மாங்காய், முருங்கைக்காய் எல்லா காயும் போட்டு வச்சாலும் கேரட் போட்டு வச்சா அவ்வளோவா அந்த டேஸ்ட்டு இருக்காது. கேரட், பீட்ரூட்டு மற்றதெல்லாம் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அன்னைக்கு லன்ச் எங்களுக்கு ரைஸு, உருளைக்கிழங்கு வறுவல், அவரைக்காய் போட்ட பொரிச்ச குழம்பு, அதே ஆஸ் யூஷுவல் நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் ஊறுகாய் போட்டது. Thank you, thanks for வாட்சிங்.